வணக்கம், நான் டாக்டர் ராமநாதர்ச்சனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு ஒரு சில பதிவுகள் உங்களோட இந்த பதிவுகளை நான் நினைக்கிறேன் முக்கியமா நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது யார் என்றால் உங்களுடைய கருணா என்று சொல்லப்படுகின்ற, அவருடைய பேர் எனக்கு முழு பேர் தெரியாது, கருணா அல்லது கருணா அம்மான் என்று சொல்லப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளுடைய கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்த, என்னோட இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு கருணான்றது யாருன்னு தெரியாது, எட்டப்பன் யாருன்னு தெரியாது, காக்கவன்னியன் யாருன்னு தெரியாது, வரலாறு தெரியாது. வரலாறு தான் எங்களுடைய வழிகாட்டி. ஸோ கருணா அம்மானுடைய உரை தொடர்பாக ஒரு சில விமர்சனங்களும் அதே நேரத்துல சில வெளிநாட்டுல இருக்கிற எங்களோட யூடியூபர்ஸ் ஒரு சில பேர் கருணா அம்மான் தொடர்பாக ஒரு சில கருத்துக்களையும் என்னோட சேர்த்து கதைச்சிருக்கிறதால இந்த விடயம் கருணா அம்மான் என்கிற துரோகிக்கு தேசிய தலைவர் கையால சோறூட்டி வளர்த்த தமிழ விடுதலை புலிகள் என்ற கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்த கருணா அம்மான் அவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில கருத்துக்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன் என்றால், ஒருவரை விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேணும், சரிதானே? அது அதாவது வந்து ஒரு பிழையாக விமர்சிப்பதற்கு, சரியாக விமர்சிப்பதற்கு யாரும் சரியான கருத்துக்களை சொல்லிவிட்டு போகலாம், யாருமே அதை ஏற்றுக்கொள்வார்கள். பிழையான விமர்சனங்களை செய்வதற்கு அல்லது வந்து ஒருவரை கவுண்டர் பண்ணுவது என்று சொல்வார்கள், திருப்பி கதைப்பதற்கு எங்களுக்கு ஒரு தகுதி வேணும். அது என்ன தகுதி வேணும் டாக்டர்? நாங்கள் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணுமா அரசியல் இருக்கிற விடயங்கள் தொடர்பாக கதைப்பதற்கு நீங்க கன பேர் என்கிட்ட கேட்பீங்கள். நல்ல கேள்வி. நான் அது தொடர்பாக சில விடயங்களை நான் என்னுடைய கருத்து எப்படி இருக்கிறதுன்றது உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். உங்களுக்கு தெரியும், 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கையில நோர்வேக்கு கருணா உட்பட தமிழ்ச்செல்வன் உட்பட கட்டளை தளபதிகள் வந்து தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த சமாதான உடன்படிக்கைக்கு எரிக் சொல்ஹைமுக்கு முன்னால ரணில் விக்ரமசிங்கோட ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதற்காக அனுப்பப்பட்டிருந்தார்கள் நோர்வே. அவர்கள் முதல் முதலாக போய் தங்கியிருந்த ஹோட்டல்லையும் நான் தங்கியிருக்கிறேன். அதுக்கு எனக்கு அனுமதி செய்திருந்த அல்லது எனக்கு காசு பே பண்ண அல்லது அரேஞ்ச் பண்ணி தந்த அண்ணாக்கு மிகப்பெரிய நன்றிகள். அதே நேரத்தில் அவர்களுடைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணப்பட்ட ஹோட்டல்லையும் ஒரு நாள் நான் நின்றிருக்கிறேன். ஆகவே நோர்வேல இந்த ரெண்டு விடயம் என்னை பொறுத்த வரைக்கும் சரியான சந்தோஷமான விடயம். அந்த காலத்தின் கடந்த நாட்களை பற்றி சில நேரங்களை சிந்தித்து பார்க்கிறேன். ஓகே, இதுல தானே தமிழ்ச்செல்வன், இதுல தானே அண்டன் பாலசிங்கம், இதுல தானே கருணா போன்றவர்கள் நின்றிருப்பார்கள் என்று யோசிப்பார். கருணா அம்மான் என்கிற நபர் தமிழ விடுதலை புலிகளோட வீழ்ச்சியின் 99% அல்லது முழு பங்கையும் முழு பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் 100% என்று சொல்றதை விட 80% 90% பொறுப்புகள் கருணா அம்மான்ல இருந்தான் ஆரம்பிக்குது. கருணா அம்மான் தான் எங்களுடைய இயக்கத்தை இல்லாம பண்ணினார். அதாவது வந்து எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டத்தையும் தேசிய தலைவருடைய மறைவுக்கும் காரணமான துரோகம் வந்தது எங்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் கருணாவில இருந்து. உங்களுக்கு தெரியுமா தெரியல, 2006ஆம் ஆண்டு சமாதானம் முடிவு வந்து திருகோணமலையில அந்த தண்ணி நிப்பாட்டப்படுகின்ற போது அந்த முடிவுகள் தொடர்பாக எடுக்கின்ற பல விடயங்களுக்கு பொறுப்பாக இருந்தது கருணா அம்மான். அதே நேரத்துல வந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற இயக்கப்படியல்கிட்ட வந்து கிழக்கு வடக்கு என்கிற ஒரு பிரிவினைவாதத்தையும் விதைச்சதும் கருணா அம்மான் தான். அது காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க. நாங்கள் என்ன எங்களோட வாழ்க்கையில விடுற பிள்ளை என்றால் அம்பை நோக்குறது, அம்பை இதவனை விட்டுடுறது, அம்பை இதவனுக்கு ஓட் போடுறது, ஆனால் அம்பை நோக்குறது. என்னை பொறுத்த வரைக்கும் கருணா என்பது வந்து ஒரு அம்பு, தேசிய தலைவருடைய இதயத்தை நோக்கி குறிபார்த்து எய்யப்பட்ட தேசிய தலைவருடைய ஒரு அம்பு. அவ்வளவுதான் என்னுடைய வசனங்கள். அது ஒரு ஆயுதம். கருணா என்பது ஒரு ஆயுதம். கருணா என்பது வந்து ஒரு ஒரு தன்னை, அதாவது தன்னுடைய தலைவனையே குத்தி கொலை செய்த ஒரு அம்பு. சோ அந்த அம்பை நோக்குறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. ஏனென்றால் இந்த அம்பு தேசிய தலைவரை மட்டுமில்ல, ஜெயந்தன் படையணியிலிருந்து எத்தனையோ பேரை தோள்களை உரிச்சு கொலை செஞ்சில இருந்து, அதாவது வந்து அப்படித்தான் நான் வாசிச்சிருக்கிறேன், உண்மை போய் தெரியாது எனக்கு. தமிழ விடுதலை புலிகள்ல தேசிய தலைவரோட நின்ற போராளிகளை சிறப்பிடித்து தோலை உரிச்சு கொலை செய்த நபர் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். உண்மை போய் தெரியாத நேரத்துல இயக்கத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிற சனத்தை எல்லாத்தையும் கடத்தி, கோட்டபாய ராஜபக்சோட கடத்தி கொழும்புக்கு கொண்டு வந்து இயக்கத்தினுடைய புலனாய்வுத்துறை முக்கியமான புலனாய்வுத்துறை அதிகாரிகள் எல்லாரையும் இயக்கத்தினுடைய எல்லாரையும் காட்டி கொடுத்து அவர்களை இலங்கையினுடைய இராணுவ புலனாய்வு திட்டமிட்ட ரீதியில கைது செய்து அவர்களை கொண்டு போய் சித்திரவதை முகாம்ல, கன்சைட் வதை முகாம் என்ற வதை முகாம்கள்ல அணு அணுவாக கைகால் கண்ணு எல்லாத்தையும் பிடுங்கி கொலை செய்த வரலாறு தான் உண்டு. அப்படி பிடுங்குகின்ற போது அவர்களும் கனவேர் சித்திருக்கிறார்கள், கனவேர் உயிருக்கு பயத்துல உண்மையை சொல்லி இருக்கிறார்கள். அதனால இயக்கத்தினுடைய புலனாய்வு பிரிவு கட்டமைப்பு தாக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் இயக்கத்தினுடைய ஆயுத பொருட்கள் கொண்டு வர விடயங்கள் எல்லாமே காட்டி கொடுக்கப்பட்டது. இதுல வந்து நாங்கள் நினைக்கிறோம் என்னென்றால், கருணா ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக 4 வசனங்களை சொல்லிவிட்டார். ஆகவே கருணா அம்மானுக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது என்று சில கருத்துக்களை வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சில பிச்சை யூடியூபர்ஸ் சொல்லலாம் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அதை பற்றி கணக்கெடுக்க விரும்பவில்லை. ஆனால் கவலையாக இருக்கிறது என்றால், நான் வாழ்க்கையில கருணாமான பார்க்கவும் இல்லை, பார்க்க விரும்பவும் இல்லை. இப்ப நான் ஒரு சாராருடைய கதையை தான் கேட்டிருக்கேன், நான் கருணாவினுடைய கதையை கேட்கல. சோ கருணாவினுடைய கதையை கேட்டுத்தான் நான் கதைக்கோணும். ஆனால் துருவ மண்டங்களுக்கு தெரியும், அதை பற்றி நான் கதைக்க விரும்பவில்லை.
இதுல என்ன பிரச்சனை என்றால் ரெண்டு விடயத்தை பார்க்கணும். உண்மையாகவே எங்களுடைய தேச விடுதலை போராட்டத்தை அல்லது எங்களுடைய மாவீரர்களை காட்டி கொடுத்தது யார் யார் என்கிற கேள்விக்கு பல பேருக்கு இடையில கருணாவினுடைய பெயர் ஒரு பெரிய பெயராக இருக்கிறது. கருணாவினுடைய துரோகம் என்பதுதான் ஒரு பெரிய பெயராக இருக்கிறது. முக்கியமான காரணம் என்னென்றா, கருணா என்று சொல்லப்படுகின்ற அல்லது கருணா அம்மான் என்று சொல்லப்படுகின்ற நபர் ஒரு மாபெரும் ஒரு கட்டளை தளபதி, ஒரு தானை தளபதி. இந்த சின்ன சின்ன துண்டு எல்லாத்தையும் வெட்டி போடுவாங்க. ஒரு நபர் மாபெரும் கட்டளை தளபதி என்றால் அதை மட்டும் வெட்டி வெட்டி போடுவாங்க. அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு காலத்துல தேசிய தலைவருடைய நம்பிக்கைக்கு பொறுப்பானதாக, முக்கியமாக ஆணையர் அடிவாட்டில் கூட கருணா வர சொல்லுன்னு சொல்லி ஆணையர்களை அடிச்சு முடிச்ச வரலாறுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி புத்தகங்கள்ல வாசிச்சிருக்கிறேன். அதே நேரத்துல இயக்கத்துல இருந்தார்கள் சொல்லி இருக்கிறார்கள். சோ இங்க நாங்கள் என்னத்தை பார்க்க வேண்டும் என்றால், கருணா எங்களுடைய தேசியலுக்கு போராட்டத்துக்கு செய்த பங்களிப்பு என்ன, தேசிய போராட்டம் அழிஞ்சதுக்கு செய்த பங்களிப்பு என்னன்றதை நாங்கள் இங்க பார்க்க வேணும். தேசிய போராட்டம் வளர்ந்ததுக்கும் காரணம் கருணாதான், தேசிய போராட்டம் அழிந்ததுக்கும் காரணம் கருணாதான். அது மட்டுமில்லாமல் அது பிறகு எத்தனையோ ஆயிரம் பொதுமக்களுடைய கொலைக்கும் காரணமாக இருந்தவர் கருணா அம்மான், டக்ளஸ், பிள்ளையான் போன்றவர்கள் என்றது எங்களுக்கு வரலாறு. அதை நாங்கள் மறக்க இயலாது. ஆனா என்ன பிரச்சனை என்றா, ஓம் துரோகி அவர் அதுக்கு பிறகு அரசியல் நீரோட்டங்கள்ல கலக்கிறன்னு அங்க கலந்து இங்க கலந்து கோத்தபாயோட நின்று அதிகாரத்துக்கு வந்து ஏதோ பிரதி அமைச்சர் பதவிகளையும் எடுத்துக்கொண்டு மட்டக்களப்பு மக்களுக்கு ஏதோ நல்லது செய்ததாக சொல்லுகிறார்கள். மட்டக்களப்புல தான் அந்த மனுஷன் இருக்குது. இப்ப மிகப்பெரிய ஜோக் என்றால் லெப்டினன்ட் கேர்னல் சாணக்கியன், உங்களுக்கு தெரியும், மேஜர் லெப்டினன்ட் கேர்னல் சாணக்கியன் என்று சொல்லி கருணா அம்மான் வந்து நக்கல் அடித்திருக்கின்ற அவர் சொல்லியிருக்கிறார், தலைவனுடைய தானை படை நடந்த இடத்துல என்பிபி நடக்க விட மாட்டோம். இப்ப எனக்கெல்லாம் கேட்கிற கேள்வி என்னண்டா, நான் கேட்கிற கேள்வி இவ்வளவுதான். புலம்பெயர் நாட்டுல கருணாவை நாங்கள் வடக்குல வாழ்றாக்கள் கணவர் எதிர்க்கிறோம், ஒரு தேசியத்தின் துரோகியாகவே பார்க்கிறோம். அதெல்லாம் உண்மைதான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பிள்ளையான கிழக்கு மாகாணத்துல எப்படி வச்சிருக்கிறாங்களோ என்ன தெரியாது. நான் வடக்கு மாகாணத்துல பிள்ளையான் வந்து ஒரு நாள் கூட ஒரு இடங்கள்ல சாப்பிடக்கூட இல்லாது அந்த அளவுக்கு துரோகியாக நாங்க வச்சிருக்கிறோம். உண்மைதான். தேசிய தலைவருடைய போராட்டத்தை சிதைச்சதுன்றது இவர்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா எனக்கு கேட்கிற கேள்வி என்னண்டா, சுமந்திரன், சாணக்கியன், ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்டக்கழுத்தன் கஜேந்திரன், சுகாஸ் போன்றவர்களோட ஒப்பிடைகள்ல இவர்கள் அதிமிக துரோகிகளா அல்லது யார் பெரிய துரோகிகள் என்று எனக்கு தெரியல. அதை நீங்கள் எனக்கு ஒருக்கா சொல்லுங்க. இப்ப என்னண்டா, கருணாமான நான் வந்து அல்லது கருணாவை நான் வந்து கருணா என்று சொல்லுகின்ற நபரை நான் வந்து வெறுக்கிறதுக்கு காரணம் என்னுடைய தந்தை இறந்ததுக்கும் கருணாதான் காரணம். 2009ஆம் ஆண்டு என்னுடைய தந்தை முள்ளிவாய்க்காலுக்கு வந்து அங்கே இருந்து இறந்த போது அந்த கடைசி போர்களுக்கு மாட்டினதுக்கெல்லாம் காரணம் அந்த தேசிய தலைவர் கடைசி நேரங்கள்லையும் போராட்டம் சிதைஞ்சதுக்கு காரணம் ஒவ்வொரு ஒரு மூன்று மூன்று தமிழ் படிகளை, மூன்று மூன்று ஆமியோட ஒரு தமிழ் படியலை, இயக்கத்தினுடைய படிகளையே அனுப்பி இயக்கத்தையே அழிச்சதுக்குரிய எல்லா வேலையும் செய்தது கருணாதான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மாபெரும் கொலைகளுக்கு பின்னாலையும் வர்த்தகர்களுடைய கொலைகளுக்கு பின்னாலையும் ஊடகவியாளர்கள் கொலைகளுக்கு பின்னாலையும் முழுக்க இருக்கிறது வந்து அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையோட ஒட்டுத்துறையோட இருக்கிறது கருணாதான். அதுல எந்த சந்தேகம் இல்லை. அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா கருணாவினுடைய சிதைப்பு, எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய சிதைப்பை பலப்படுத்துற ஆட்களை நாங்கள் மறந்துட்டோம். அதான் லெப்டினன்ட் கர்னல் சாணக்கியன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். லெப்டினன்ட் கர்னல் சாணக்கியன் கிழக்கு மாகாணத்துல ஒரு மாபெரும் கருணா, அதாவது கருணாவை 10% என்றா லெப்டினன்ட் கர்னல் சாணக்கியன் வந்து 100%. லெப்டினன்ட் கர்னல் சாணக்கியன் அப்படி என்று சொன்னால் மேஜர் ஜெனரல் சுமந்திரன் அதை விட படுமோசமான நிலைமையில தான் ஒட்டுக்குழுக்களோடையும் அரசாங்கத்தோடையும் நல்ல உறவோட இருந்து கொண்டு தமிழ் மக்களை சிதைக்கிற அரசியல்வாதிகள். எனக்கு விளங்கல, கருணா துரோகிதான். கருணாவை நாங்கள் வாழ்க்கையில மன்னிக்க மாட்டோம். என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் கருணாவை நான் வாழ்க்கையில மன்னிக்க மாட்டேன். நான் இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு தமிழ் இனத்துல பிறக்கிற ஒழுங்கான அம்மாவினுடைய பால் குடித்து வளர்ற
இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனா ஒரு ஆள் தான் இன்றைக்கு பொது நோக்கத்தோட பாராளுமன்றத்தில் தமிழராக கதைக்கிறார். இன்றைக்கு அவர் ஜனாதிபதி எழுத்து கதைப்பார், அங்க இருக்கிற சிங்கள எம்பிக்களை எழுத்து கதைப்பார், அரசை எழுத்து கதைப்பார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் குடும்பங்கள் சேர்ந்து இந்த பொங்கல் விழாவை மிகவும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடி இருக்கின்றோம். அந்த வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களின் ஒரு தாயக மந்திரம் என்றால் அதை போன்றுதான் இன்று தை பிறந்திருக்கின்றது. இன்று சிறந்த முறையிலே இன்று நாங்கள் எங்களுடைய அரசியல் முன்னெடுப்புகள், சரி எதிர்கால வேலை திட்டங்களை சிறப்பாக இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே நாங்கள் அனைவரிடமும் கூறிக்கொள்வது என்னவென்றால், மிக விரைவில் எங்களுடைய சிவநேச சந்திரநாதன் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார். ஏனென்றால் இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்தின் படி, பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அந்த சட்டத்தின்படி கூடியது ஒரு வருடத்துக்கு மேல் ஒரு கைதியை வைத்திருக்க முடியாது. ஆகவே இவ்வளவு காலம் அது இழுத்திருக்கின்றது என்றால் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய எதுவித குற்றச்சாட்டும் இல்லை. குற்றச்சாட்டை அவர்கள் நிரூபித்திருந்தால் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருப்பார்கள், ஆஜர்படுத்தியிருப்பார்கள். ஆகவே இதிலிருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எதுவித குற்றமற்ற அடிப்படையில் தடுத்து வைப்பை நீடித்துக் கொண்டிருக்கிறார். நான் இவ்விடத்தில் எங்களுடைய மதிப்புரிய ஜனாதிபதி அனுர அவர்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த யார் யாரெல்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்த நாட்டில் போராடினார்களோ அவர்களெல்லாம் கைது செய்வதன் ஊடாக தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றுக் கொள்ளலாம் என்பது அரசாங்கத்தின் ஒரு தவறான சிந்தனையாக இருக்கின்றது. இந்த அனுர ஜனாதிபதி அவர்களும் பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடினார், நாங்கள் வரவேற்கின்றோம். ஆகவே இதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்றால் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட 95% மேற்பட்ட மக்கள் ஒரு காலமும் பயங்கரவாதத்தை விரும்பவில்லை.
அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், தங்கள் குழந்தைகள் சிறந்த முறை வாழ வேண்டும், எங்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் விரும்பினார். அவர் அந்த அடிப்படையில் அந்த எண்ணக்கருவை இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நான் இவ்விடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அந்த ஒரு வன்மத்தின் அடிப்படையில் தான் இன்று சிவநேசத்துரை சந்திரநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். இன்று உண்மையிலே அன்று அவர் கைது செய்யப்பட்ட பொழுது உங்களுக்கு தெரியும், நிறைய எலி குஞ்சுகள் களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்பு நகரெல்லாம் வெடிக்க குளிச்சாங்க. இப்ப இருக்காங்க. நாங்களும் கொடுத்ததான் போறோம் விரிவா. இன்றைக்கு என்ன சொல்றாங்க? பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம். ஆனா பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்த புள்ளியாளுக்காக வெடி கொடுக்குறாங்க. அப்ப இவர்களோட தேசிய உணர்வு எங்க இருக்கு பாருங்க. அப்ப தமிழ் சமூகத்தை இவர்கள் நினைத்து பார்க்கல, தங்கள தங்கள சுயநல அரசியல் தான் செய்து கொண்டு இதை நீங்க விளங்கிக்கொள்ளணும். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தமிழ் எம்பிக்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரே ஒரு ஆள் தான் காரணம். யாரு? அந்த டாக்டர் அர்ச்சுனா இல்லாட்டி அங்க உண்மையா பாராளுமன்றத்தில் தமிழ் இருக்கான்னு ஒருவரும் தெரியாது. இந்த டாக்டர் அர்ச்சுனா ஒரு ஆள் தான் இன்றைக்கு பொது நோக்கத்தோட பாராளுமன்றத்தில் தமிழருக்காக கதைக்கிறார். இன்றைக்கு அவர் ஜனாதிபதி எடுத்து கதைப்பார், அங்க இருக்கிற சிங்கள எம்பிக்களை எடுத்து கதைப்பார், அரசையை எடுத்து கதைப்பார். இன்றைக்கு அவர் ஆக்கின தாங்கிடாம தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ராணுவமா அவங்களை விடுபட்டு கொண்டிருக்காங்க. கிளப்பில பாராளுமன்ற தேர்தல் வந்தா வருவாங்க வாக்குறுதியோட, மயிலத்தமடு மீட்டு தருவோம், எல்லா கையில புடிங்க அறிவோம், இப்படி நிறைய இதோட வருவாங்க. இப்ப என்ன அவங்க எல்லாம் இன்னைக்கு மூன்று பேர்த்து அனுப்பிங்க பாராளுமன்றத்துக்கு. உலகே இன்னைக்கு மயிலத்தமடு எடுத்தோடனே அங்க சித்தாண்டி வந்தார் மக்கள் எல்லாம் ஓடி போய் வாக்களிச்சாங்க. மயிலத்தமடு வந்து நீங்க தெரியும் அவங்களுக்கு இதுவரை ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் கதைக்கிறீங்களா மயிலத்தமடு எடுக்க சொல்லி? சரி, இப்ப நேற்று போன கிழமை செய்தியில பார்ப்பீங்க, அங்க ஹிஸ்புல்லா சொல்லிட்டாரு, காரணம் எங்களுடைய, இப்ப காரணம் என்ன சொல்லிட்டாரு இவ்வளவு. அடுத்த மரணம் சொல்லுவார், அங்க மாங்கனியம் சொல்லுவார். இதான் நடக்க போகுது. இதுக்கு ஒரு தமிழரசு கட்சி கதைக்கிறாரா? வடிவா பாருங்க, ஒரு கதைக்க மாட்டார். அதை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன். அங்க அந்த டாக்டர் அர்ச்சுனா இல்லாட்டி உண்மையிலே தமிழ் எம்பி ஒருவன் இருக்கான்றது தெரியாது பாராளுமன்றத்தில். இந்த யாராவது சிறந்த முறையில் பயன்படுத்துறாரு, அவரை விமர்சிப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், அர்ச்சுனா டாக்டர் ஒரு பைத்தியக்காரன், அர்ச்சுனா டாக்டர் ஒரு அறிவில்லை, அவர் எல்லாம் தெரிஞ்சு வச்சுதான் நடக்கிறார். ஏன்னா சில தமிழர்களுக்கு அப்படித்தான் பதில் கொடுக்கணும். அது படிக்கிறதா இருந்தாலும் சரி, படிக்காததா இருந்தாலும் சரி. ஏன்னா அதால இருந்தால் தெரிஞ்சா அந்த பதிலை நான் கொடுக்குறான். வார்த்தை தவறி கதைக்கிறார், வார்த்தை பிள்ளைய உங்களை பிழையா போய்க்கிறார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அவர் அப்படி கொடுத்தபடியே தான் இவங்களை அடக்கலாம். அல்லது இவரை வித்து போடுவாங்க. எல்லாரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கதைச்சு கதைச்சு வித்து போடுவாங்க. அப்ப அதால வடிவ விளங்கிக் கொள்ளுங்க. நீங்க கிழக்கு தமிழ் மக்களுக்கு என்று வரலாற்றிலே சரித்திரத்திலே முதல் முதல் தொடங்கப்பட்ட கட்சி வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். ஒரு கட்சியை போய் தொடங்கி கிழக்கு மக்கள். அப்ப அந்த கட்சியை நாம் வளர்த்தெடுக்கணும். அதான் நமக்கு அத்திவாரம். இன்னைக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அப்ப அதனூடாக எங்கட பிரச்சனைகளை நாங்க கொண்டு வரணும். அதனூடாக பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யணும், பிரதேச உறுப்பினர்களை தெரிவு செய்யணும். அவ்வாறு முற்படுகின்ற பொழுதுதான் பல மாற்றங்களை நாம் உருவாக்கலாம். அல்ல இந்த போலி தேசியவாதிகள் தான் இருப்பாங்க. சாணக்கியன் என்ன கூறுறார்? தமிழர் படை நடந்த இடத்தில் என்பிபியை வர விட மாட்டார். அவரு லெப்டினன்ட் கேர்னல் சாணக்கியன் கூறுறார்.
ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு கேடல் லெப்டினன்ட் கேடல். அப்ப தமிழர் பட போராட அந்த நீ சரி, தமிழர் படையில போராடி எங்களை போராளிகள் மடியக்க நீ எங்க இருந்த யானைக்கு? சரி, எங்களுடைய போராளிகள் தாய்மார் சகோதரங்கள் சித்திரவதப்பட்டு படுகொலையப்படக்க நீ எங்க இருந்த? சரி, தப்பு தவறு நாட்டுக்கு வந்துட்டாங்க. நாட்டுக்கு வந்து தமிழருடைய எங்க நீ மைந்தோட இருந்த முதல் முதல் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தான் தேர்தல்கள். அப்ப இதை தானே படி படி. அப்ப இப்ப அவர் பெரிய தேசியவாதி உலகாளி. அவருக்கு முன்னால கொஞ்சம் பாருங்கள் அந்த திருத்தறாங்க. இப்போ இவர் ரெண்டு வருவார் ரெண்டு பேர். அப்ப இந்த ஆளுக்கு வரலாறு என்னதை சொன்னாலும் அந்த காலத்துல யுத்த காலத்திலிருந்து இந்த படுவாங்கர பிரதேசத்துல நாங்க நடமாடக்க எங்களை போராட்டங்களை வரலாறு எழுதி வைத்தாள் ஒரு ஆள் தான் அரியேந்திரன் நம்பி அவர். இது எல்லாருக்கும் தெரியும். இங்க. நாங்க ஒரு தனி பத்திரிகை நடத்தினாங்க அவர் தலைமை. அப்ப அவருக்கு வரலாறு வவுணதீவில கூட்டம் நடத்துறார்கள். வவுணதீவு சுனாமியில கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. பார்த்திருப்பீங்க நீங்க. அதெல்லாம் சொல்ற சுத்த உலக்கியம் சுனாமி எங்களை வவுணதீவு வந்த உங்களுக்கு சுனாமி எடுத்து நாவலடியில கல்லடியில கல்குடாவில பாறையில வவுணதீவு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது கூட புறம் சொன்னாலும் ஆத்துக்கார தண்ணி வந்தபடியா பாதிக்கிறாங்க, அதை சமாளிக்கிறாங்க. உலக அங்க ஹிஸ்புல்லா வந்து சிரிச்சு கொண்டிருக்கான் படிவா. என்ன அவன் தெரியும் இவன் சுத்த மடையன். என்ன அதாவுல்லா ஏற்கனவே சொன்னவன் தமிழ் அரசியல்வாதி அரசியல் படிக்கிறடா எனக்கு பின்னால வந்து பயில தூக்கக்கூடாது. அது இவர்கள் தான் சொன்னவன் சரியா தான் சொல்லிருக்கான். உலக அப்ப யாழ்ப்பாணத்துல பாப்பீங்க, நீங்க டிசி மீட்டிங் நடத்த கேட்டும் சண்டை தூக்கிறதாரு. இதெல்லாம் தமிழ் கலாச்சாரம். அதெல்லாம் சிறந்த முறையில் இன்றைக்கு நாங்க ஆரம்பிச்சு வரக்குள்ள ஒரு தடை வந்தது. இன்றைக்கு சந்திரகாந்தன் அவர்களை கைசியா விட்டிருந்தால் இன்றைக்கு பல நூற்றுக்கணக்கான பிரதேச உறுப்பினர்கள் உருவாகிட்டோம். இன்றைக்கு அது திட்டமிட்ட அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு சதி. ஆகவே இன்றைக்கு நாங்க பல தடைக்கல்களை பார்த்திருக்கோம். இந்த யுத்த காலத்திலையும் சரி, எந்த காலத்திலையும் சரி, பல தடைகளை பார்த்திருக்கோம். அப்ப ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கலாம் மாத்துவோம். மிக விரைவில் நான் அடிக்க அந்த ஆலயம் முன்றல்ல, நிச்சயமாக சந்திரகாந்தன் விரைவாக வெளியில வருவார். ஆகவே நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லாரும் ஒரு ஒரு வெடிக்கட்டோட இருங்க.
யாருமே மன்னிக்க மாட்டோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு இருக்கிற கேள்வி என்னண்டா, ஓம் எல்லாம் சரி, ஆனால் அந்த துரோகிய இந்த துரோகிகள் விமர்சிக்கிற அளவுக்கு அந்த துரோகி ஒன்றும் கெட்ட துரோகி இல்லை. எந்த துரோகி கருணா என்கின்ற தேசிய தலைவருடைய போராட்டத்தை சிதைச்ச துரோகிய அதுக்கு பிறகு 15 வருடம் ஊழல்களாலையும் தமிழரசு கட்சியை சிதைச்சு தந்தை செல்வா கட்டின கட்சியை நாசமாக்குகின்ற, உங்களுக்கு தெரியும் 2009ஆம் ஆண்டு நீலப்படை அணியில இருந்தவர் தான் இந்த சாணக்கியர். சுமந்திரன் 2010ஆம் ஆண்டு கொழும்புல இருந்தான் இந்த தமிழ் தேசியத்துக்குள்ள புதஞ்சவர். ஸ்ரீதரன் 2010ஆம் ஆண்டு தான் வந்தவர். அதுவும் ஏதோ ஒட்டுக்குழுவினுடைய ஆதரவில் தான் முதலாவதாக பாராளுமன்றம் போனோம்னு சொல்லுவார்கள். இப்போது நடக்கின்ற சகல மாவீரர் நினைவு தினங்கள்லையும் ஸ்ரீதரன் தான் நிற்கிறார். நான் அண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சியில் நடந்த ஒரு மில்லியன் கணக்கான பொதுமக்களுக்கு வாழ்வாதாரங்கள் வழங்குகிற நிகழ்வுல கவர்னரோடு சமமாக உட்கார்ந்து அரசாங்கத்துக்காக வேலை செய்வது ஸ்ரீதரன். எனக்கு இது விளங்கியல் என்னண்டா, தன்னுடைய சுயலாபங்களுக்காக இந்த இனத்தை அழிக்கிறவங்களும் துரோகி என்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாம இந்த துரோகிகளை ஃபாலோ பண்றவன் எல்லாம் ஆயுதம் துவங்கி போராடி ஒரு காலத்துல தலைவருக்காண்டி சாக கிடந்தவன்கள் எல்லாரையும் துரோகி என்று சொல்றது எந்த வகையில நியாயம் என்று எனக்கு விளங்கியல். இந்த நியாயத்தை ஒருக்கா சொல்லுங்க. அதாவது வந்து கருணாமானையும் சாணக்கியனையும் சுமந்திரனையும் எந்த விதத்திலையும் நாங்கள் பிரிச்சு பார்க்கிறார். டக்ளஸையும் CVK சிவஞானத்தையும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்திரகுமாரையும் கட்டக்கழுத்தன் கஜேந்திரனையும் இந்த சுகாசையும் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் வாழ்க்கையில கருணா அம்மானோட ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு துரோகி. ஆனா அதை நாங்கள் விளங்கிக் கொள்ளல. ஏனென்றால் கருணாமான் செய்த துரோகம் வெளிப்படையான துரோகம். தான் மட்டக்களப்புக்கு தளபதியா வரணும், மட்டக்களப்புல வேற விடுதலை புலிகள் இருக்கணும்னு நினைச்சு கொண்டு மட்டக்களப்பானேன் யாழ்ப்பாணத்தானுக்கு அடிபணிய ஓணும், யாழ்ப்பாணத்தின பெரிய ஹொக்கா என்ற ஒரு பிரதேசவாதத்தை உருவாக்கி ஜெயந்தன் படையணி எல்லாம் நான் பார்த்திருக்கிறது. எனக்கு வரலாறு ஞாபகம் இல்லை, ஆனால் ஒருவருடைய கதைகள் ஞாபகம் இருக்கிறது. ஜெயந்தன் படையணியும் இருந்தது மட்டக்களப்பு தான். என்ன அன்னைக்கு எதிராக கதைக்கிறீர்கள், அவங்க போய் கருணாமான அடிச்சு ஒதுக்கினவங்க வாகரை அடிபாடு அது எல்லாம் கணக்கு இருக்குது வரலாறுகள். நாங்கள் அது எல்லாத்தையும் மாறுதல வாசிப்போம், கதைப்போம். ஆனால் இருந்தும் இருந்தும் கருணாவை துரோகி என்று சொல்வதற்குரிய தகுதி யாருக்கு இருக்கிறன்றதான் என்னுடைய கேள்வி. டக்ளஸ் கூட நாளை சொல்லலாம் கருணாவை துரோகி என்று. அந்த நிலைமைக்கு எங்களுடைய தமிழ் தேசியம் வந்திருக்கிறது. டக்ளஸோட இருக்கிற சந்திரகுமாரோ சந்திரகுமார் அவர் தமிழரசு கட்சியோட ஒட்டி கொண்டு நிற்கிறார், அவர் சங்கோட ஒட்டி கொண்டு நிற்கிறார். இந்த ஒட்டுக்குழுக்கள் எல்லாம், இந்த ஒட்டுக்குழுக்கள் அடிவருடிகள் எல்லாம் கருணாவை ஒரு தேச துரோகி என்று சொல்லிக்கல கிழக்கு மாநில மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கிழக்கான்ஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க விரும்பினாலும் விரும்பாலும் அதான் உண்மை. கருணாமான் வடக்குக்கு செய்தது துரோகம், தேசிய தலைவருக்கு மாபெரும் துரோகம். கிழக்கு மாகாண மக்கள் என்ன சொல்றாங்க இப்போ? ஒரு சில பேர் கருணாமான் எங்களுக்கான தான் பிரிஞ்சு வந்தவர் என்று. ஆகவே இங்க இப்ப கிழக்கு மாநிலத்துல இருக்கிற பிரதிநிதி யாரு? Lieutenant colonel Shanakiyan. So எனக்கு இது விளங்கியல் என்னண்டா, அப்படி ஒருத்தனை பார்த்து துரோகி என்று சொல்றேன்டா, முதல் நான் நீட்டா இருக்கிறேன்டா, நான் ஒழுங்கானவனா இருப்போம், நான் ஒரு ஒழுங்கான நபராக இருந்து கொண்டுதான் இன்னொருத்த நோக்கி கை நீட்டணும். இல்ல இப்படி கை நீட்டீங்கண்டா மிச்சம் 4 விரல் எங்க நோக்கி நோட்டும், எல்லாம் உங்களை நோக்கி தான் நீட்டும். ஒரு விரல் மற்றவனை நோக்கி போய்க்கல, மிச்சம் 4 விரலும் எங்களை நோக்கி தான் நீட்டும். சோ நான் என்ன சொல்றேன் வாரம்டா, துரோகி என்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கருணாமான் ஒரு மாபெரும் துரோகி. நான் கருணாமான வாழ்க்கையில சந்திப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனா இந்த வீடியோ கருணா பார்த்தா அல்லது கருணாமான் பார்த்தா, உங்களுடைய வயசு வேற என்னுடைய வயசு வேற, இந்த போராட்டங்கள்ல நான் ஒரு ஆயுதங்களை வாழ்க்கையில தூக்கியவன். இன்றைக்கு தான் இடுப்புல பிஸ்டலோட தெரிகிறேன். ஆனால் வாழ்க்கையில ஆயுதங்களை தூக்கியவன் இல்லை. காலம் ஒரு வைத்தியராக இருந்து எனக்கு இடுப்புல பிஸ்டலை இன்றைக்கு தந்திருக்கிறது. காலம் பிஸ்டலோடயே வளர்ந்த உங்களுக்கு இன்றைக்கு உங்களை கலட்டி ஒரு குற்றவாளி ஆக்கி இருக்கிறது. இதுதான் காலம் என்ற ஒரு சக்கரம். நாங்கள் எங்க துரோகம் செய்கிறோமோ அந்த இடத்துல மறுபடியும் அதே புள்ளியில வந்து நிற்போம். சோ கருணாவுக்கு வந்து ஒரு 10 கேள்வி கேட்க ஆசைப்படுறேன்.
ஏன் எங்களோட தலைவருக்கு துரோகம் செஞ்ச நீங்க? ஒன்று. ரெண்டாவது, அந்த துரோகம் செய்யற நேரத்துல உங்களுக்கு நீங்க யோசிக்கலையா? அம்மா அப்பாவுக்கே துரோகம் செய்யறோம்ன்ற ஒரு எண்ணம் வரவே இல்லையா? அல்லது மூன்றாவது கேள்வி, அப்படி நீங்கள் செய்தது துரோகம் என்றதை நினைச்சு இன்றைக்கும் தேசிய தலைவர்கிட்டையும் இறந்து போன ஆன்மாக்கள்டையும் உங்களால மன்னிப்பு கேட்கலுமா? மன்னிக்கலாம். இப்ப சந்திரகுமார் ஈபிடிபி டக்ளஸ மன்னிப்புக்கலாம் என்றால், சந்திரகுமார் மன்னிக்கலாம் என்றால், ஏன் எங்கண்ட மண்டேன் குழுக்களை மன்னிக்கலாம் என்றால், பிடரியில அளவாங்கால அடிக்கிற சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்லுமாடக்கல்நாதன் போன்றவர்களை அரசியல் நீரோட்டங்கள்ல அரசியல்வாதிகளா மன்னிக்கலாம் என்றால், பொதுமக்களிடையே இதை நான் கேள்வியை கேட்கிறேன். ஏன் ஒவ்வொரு கிழக்குமான மக்கள் ஒவ்வொரு கொலையாளிகளையும் மன்னிக்கலாம் என்றால், ஏன் நாங்கள் ஒருவரை மட்டும் உண்மையான துரோகி என்றது எங்களுக்கு தெரிஞ்சும் ஏன் நாங்கள் அவரை மட்டும் கையை நீட்டுறோம், மற்றவர்களை நோக்கி கையை நீட்டுறோம் இல்லை என்றால் என்னுடைய கேள்வி. மூன்றாவது கேள்வியை முடிஞ்சது. நாலாவது கேள்வி, தேசிய தலைவர் இறந்துட்டார் என்றதையும் அவருடைய உடம்பை நீங்க நேரடியாக பார்த்து சொன்னீங்க. அதாவது வந்து உங்களுக்கு பாலூட்டி வளர்த்த கை, அந்த கையை நீங்க பார்த்து சொல்லி இருக்கிறீங்க, இதுதான் தேசிய தலைவரோட அடையாளம் காட்டி இருக்கிறீங்க. உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய வாழ்க்கை காலம் சின்ன, என்னுடைய வாழ்க்கை காலம் சின்ன. இந்த வாழ்க்கையில ஒரு துரோகி என்று சாகாம உண்மையை சொல்லுங்க. அங்க இருந்த பொடி தேசிய தலைவருடையதா இல்லையா? எனக்கு தெரியும் இல்லையென்று சொன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். ஆனால் நீங்க எல்லாம் ஒரு காலத்துல சாவுக்கு பயம் இல்லாம போராடினாக்கள் தானே. ஏன் நீங்கள் உண்மையை சொல்லக்கூடாது? உண்மை என்னன்றதை ஏன் நீங்க சொல்லக்கூடாது? நாலாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி, வடக்கு மாகாண மக்கள், வடக்கு கிழக்கு திருகோணமலை மாவட்ட மக்கள் உங்களை துரோகியை தான் நாங்கள் இப்பவும் பார்க்கிறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உங்கள இடத்துக்கு சாகிறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? இதுவரை காலமும் உயிரை கொடுத்து போராடி நீங்கள் கண்ட களம் வந்து வார்த்தைகள்ல வர்ணிக்க முடியாது. ஆனா கிழக்கு மாகாண மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? கிழக்கு மாகாணத்துல உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் கொலை செஞ்சிருக்கிறீங்க. நான் கூட இப்ப அரசியல நிக்கல, எனக்கு இந்த யூடியூபர்ஸை பார்க்கல சிரிப்பு வருது. நீங்க எல்லாம் கர்நாடகம் பிள்ளையாண்டையும் மாடி இருந்தா தான்டா தெரியும். ஆகவே எனக்கு உங்களுடைய கோபம் விளங்குது. ஏன் கிழக்கு மாகாண மக்களுக்கு நீங்க உண்மையாக இருக்கக்கூடாது? இது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, உண்மையாகவே நீங்கள் துரோகம் செய்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? சாகிறதுக்கு முன்ன ஒரு எழுதி வச்சுட்டாவது சாவுங்க. ஆகவே வரலாறு சில நேரங்கள்ல உண்மையை மீட்டுக் கொள்ளும், அதான் உண்மை. ஆகவே உங்களுக்கு உண்மையாகவே துரோகம் செய்தது யார்? ஆறாவது. ஏழாவது, பொதுமக்களுக்கு தெரியாத உங்களுக்கு தெரிந்த பல விடயங்கள் இப்ப இருக்கலாம். இப்ப தான் ஒரு போராட்ட குழு ஜனாதிபதியாக இருக்கிறபடியால் உங்களை பெருசா கஷ்டப்படுத்த மாட்டாங்க. சோ உங்களுக்கு தெரிந்த உலகத்துக்கு தெரியாத ரகசியங்கள் எல்லாத்தையும் ஏன் ஒரு நாளைக்கு சொல்லக்கூடாது? உண்மையாகவே என்ன நடந்தது என்றதை சொல்லக்கூடாதுதான் என்னுடைய கேள்வி. இப்படி பல கேள்விகளோட கடைசியா ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு வலிக்கலையா தேசிய தலைவர் இல்ல என்கிற செய்தி உங்களுக்கு வலிச்சதா வலிக்கலையா? உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்களை வளர்த்த அண்ணன் உங்களுடைய போராட்டம் எல்லாத்தையும் நீங்கள் கொலை செஞ்சு குட்டியூராக்கிட்டீங்க. உங்களோட தோளோட தோல் என்ற போராளிகள் எல்லாம் இறந்து விட்டார்கள் நினைக்கும் போது உங்களுக்கு வலிக்கலையா? இந்த சின்ன கேள்விகளோட பொதுமக்களிடையும் ஒரு கேள்வி. துரோகிகள் என்ற ஒரு ஆளை சொல்றோம், ஆனால் இன்னொரு மாபெரும் துரோகிய lieutenant colonel Shanakiyan, major general Sumanthiran போன்றவர்களை நாங்கள் எப்பவுமே அரசியல்வாதிகளா பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அரசியல்ல எனக்கு கேள்விக்குறி, ஸ்ரீதரன் போன்றவர்கள் இந்த பார் பெர்மிட்டுகள் இந்த எக்கச்சக்கமான விடயங்கள்ல இருந்தவர்களை நாங்கள் பாராளுமன்றத்துல ஒரு மாபெரும் துரோகிகளாக பார்க்காமல் எங்களுக்காக போராடி போட்டு துரோகம் செய்தவர்களை மட்டும் ஏன் நாங்கள் துரோகிகளா பார்க்கிறோம்? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த தமிழினத்தின் துரோகிகள் தான். இதுல யார் பெரிய துரோகி என்ற கேள்விக்கு தான் விடையே ஒழிய, அது கருணாமானா இருக்கட்டும், சுமந்திரனா இருக்கட்டும், சாணக்கியனா இருக்கட்டும், அல்லது மட்டக்களப்புல இருந்து வந்திருக்கின்ற ஒரு பாராளுமன்றங்கள இருக்கலாம், வடக்கு மாநிலத்தில் இருக்கின்ற தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்களை யாராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஆர்கனைஸ்ட் கிரிமினல்ஸ் அல்லது ஆர்கனைஸ்ட் துரோகிகள் என்று தான் நான் சொல்லுவேன். தமிழினத்தை குற்றம் குறையுமாக கொலை செஞ்சு கொண்டிருக்கிறது அங்கதான் நான் சொல்லுவேன். முக்கியமாக CVK Sivagnanam, Thileepan சாகும் போது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த CVK Sivagnanam போன்றவர்கள், டக்ளஸ் போன்றவர்கள், இதுதான் எங்களுடைய வரலாறு. ஆனால் ஒரு பதிலோட இந்த வீடியோ முடிக்கிறேன்னா, யார் என்ன துரோகம் செய்தாலும் என்னுடைய வரலாற்றுல பொய் துரோகம் என்றது இந்த அரசியல் இருக்காது. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.